எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு விஷயம், அந்த பையனோட லாக்அப் டெத்து, இன்னொன்று அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டது. எவ்வளோ கஷ்டங்க இந்த சமுதாயத்தில் வாழ்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பணம் இருக்கிறவனுக்கும் கஷ்டம் வருது, பணம் இல்லாதவனுக்கும் கஷ்டம் வருது, படித்தவனுக்கும் கஷ்டம் வருது, படிக்காதவனுக்கும் கஷ்டம் வருது, வேலை இருக்கிறவனுக்கும் கஷ்டம் வருது, வேலை இல்லாதவனுக்கும் கஷ்டம் வருது. இந்த சமுதாயம் எதுக்கு இவ்வளோ கஷ்டமாக மாறுச்சு, எப்படி இவ்வளோ கஷ்டமாக மாறுச்சு எனக்கு புரியவே இல்லை. மனுஷங்களுக்குள்ளவே இவ்வளோ கோவம், இவ்வளோ ஆத்திரம், இவனை அடிக்கணும், இவனை கொல்லணும், இந்த பொண்ணை திட்டணும், அதில் நான் சந்தோஷப்படணும் இப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் எங்கேருந்து வருது, எப்படி வருது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் நூறு பிரச்சனை இருக்குங்க ஊரில். ஒவ்வொருத்தவன் தலையிலையும் அத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அத்தனை பிரச்சனை இருக்குது. எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க பிரச்சனை தான் அவங்கவுங்களுக்கு முக்கியமாக தெரியுது. இதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு மனுஷனே இன்னொரு மனுஷனை அடித்து கொலை பண்ணுறதா இருக்கட்டும், கொலை பண்ணுற அவன் செத்து போகிற அளவுக்கு ரொம்ப அவங்கள திட்டி துன்புறுத்தி அப்யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் எங்கேருந்து வருது, எப்படி வருது, மனுஷங்களுக்குள்ளவே எப்படிங்க இதெல்லாம் வருது? ஒரு மனுஷனால இன்னொரு மனுஷன் எப்படி அடிக்கப்படுறோம், அடிக்க முடியுது? இங்கே இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? உனக்கு இருக்கிற கையை அவனுக்கு இருக்காதா? நீ பேசுகிற அதே வார்த்தையை அந்த பொண்ணால பேச முடியாதா? இங்கே வந்து ஒரே ஒரு டிஃபரன்ஸ் இருந்திருக்கு. அவர் அடித்தவர் அவர் காவல்துறை அதிகாரி, இவன் வந்து ஒரு காமன் மேன். அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டு சைட்லேயும் அவங்க அளவுக்கு இப்போ காசுல பணத்தில் பேரு புகழில் எல்லாத்துலேயுமே சமமாகவே இருந்தால் கூட அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, இவங்க பையன் வீட்டுக்காரங்க, இவனை பை பையனை பெற்றவங்க, அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு தான் எனக்கு இங்கே பெரிய விஷயமா எனக்கு தெரியுது. அந்த பையனை இவங்க அடிக்கும்போது என்ன ஒரு தைரியம் இருந்திருக்கணும் இவங்க மனசுக்குள்ள. அப்படி ஒரு தைரியம் எல்லாமே இருந்த இந்த பொண்ணுக்கு எப்படி இல்லாமல் போச்சு? அந்த பையன் அடி வாங்கின பையன் எப்படி எதிர்த்து ஒரு கேள்வி கேட்காம போனான்? ஏன் அடிக்கிற அந்த அந்த ஆளுக்கு இருக்கிற அந்த ஒரு தைரியமும் வலிமையும் இந்த பையனுக்கு எப்படி இல்லாம போச்சு? இதெல்லாமே இந்த சமுதாயத்தினால தான். இந்த சமுதாயம் நம்ம வளர்ந்துகிட்டு இருக்க, நம்ம பழகிட்டு இருக்க பழக்கத்தினால தான் வந்த விஷயமா நான் பாக்குறேன். அது எப்படி அப்படின்னா, அவன் சின்ன வயசுலேருந்தே நம்ம சின்னவன், நம்ம சின்ன சமூகம், நம்ம சின்ன சமூகத்துல பிறந்திருக்கோம், நம்ம வந்து ஏழை அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு அவனை அவர் அடிக்கும்போது அவனால் தடுக்க விடாம பண்ணியிருக்கலாம். அதனால அவன் அமைதியா இருந்திருக்கலாம். அதே மாதிரி இந்த பொண்ணு சைட்ல நீ பொண்ணுமா, எல்லாத்தையும் அனுசரிச்சு போ, அப்படிதான் இருக்கும், சரியா போயிடும், அப்போ பையன் வீட்டுக்காரங்களாம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே வளர்த்து இந்த பொண்ணு பொண்ணுனா கொஞ்சம் கம்மி தான், நம்ம தான் எல்லாத்தையும் பொறுத்து போகணும், இல்லை நம்ம தான் எல்லாத்தையும் வந்து அனுசரிச்சு போகணும், அந்த மைண்ட் செட்டுனால அவங்களால திரும்பி பேச முடியல. அவங்க பண்ண அந்த அபியூஸை இந்த பொண்ணுனால அவங்களுக்கு திருப்ப பண்ண முடியல. இதுக்கு வளர்ப்பு தான் காரணம். அவனை வந்து அந்த அளவுக்கு அபியூஸ் பண்ற மாதிரி வளர்த்துருக்காங்க, இந்த பொண்ணை இந்த அளவுக்கு பொறுமையா போக சொல்லி வளர்த்துருக்காங்க. இதை நான் தப்பு சொல்லலை. என்ன, எல்லா சமுதாயத்திலையும் நம்ம எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணி வாழணும் அப்படிங்கிறப்போ நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். எங்கே அடங்கி போகணும், எங்கே அடங்காமல் இருக்கணும், எங்கே அடிக்கணும், எங்கே அடி வாங்கணும், எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இது எல்லாத்தையுமே யார் கொடுப்பா? இந்த சமுதாயம் தானே கொடுக்கும். இந்த சமுதாயம் எல்லாத்தையுமே ஒன்றாவே பார்க்கணும், எல்லாருமே ஒன்று தான்றதை எப்போ இந்த சமுதாயம் புரிஞ்சுக்க போகுது? சமுதாயம் இந்த சென்ஸ் நம்ம தானே, நம்ம எல்லாரும் தானே. இன்னைக்கு எனக்கு தெரிகிற அதே ஒரு அதே ஒரு விஷயம், அதே ஒரு நாலேஜ் என் பொண்ணுங்களுக்கு நாளைக்கு இருக்குமா? என்னை